கரெக்டாக தொடர்ச்சியாக எட்டு வாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை பண்ண பிறகு பொண்ணு வந்துச்சு, பேசுனாங்க, கல்யாணம் அமைஞ்சிருச்சு, கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிந்த பிறகு அவங்க வந்து சொல்லிட்டு எனக்கு பத்திரிகை கொடுத்துருந்தாங்க. பத்திரிகை நம்ம தான் அடிக்கடி கல்யாணம் கொடுத்தோம், எல்லாம் கொடுத்துருந்தாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நன்றி சொல்லிட்டு போகும்போது அவங்க அப்பா ஒரு வார்த்தை கேட்டார். இந்த ஏழாம் இடம் என்கிற இடத்துல என்ன இருந்தது? இந்த ஒரு விஷயம் என் மகனுக்கு முப்பத்தொன்பது வயசு எது கல்யாணம் முடிக்காம தர பண்ணுச்சா? அப்ப அதற்காக பிள்ளையார் கோயிலில் போய் தேங்காய் உடைச்சோன்னு விட்டுருச்சா? இது பெரிய அதிசயமா இருக்கேயா, நான் கேட்கறேனே தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு கேட்டார். எப்படி பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சதுனால என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஏன்னா நம்ம எப்பவுமே ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருப்போம். ஒரு விஷயம் நடந்தா கூட நம்ம அது யதார்த்தமா நடந்துருச்சோ, இல்லை இந்த சோசியட்டு போனதுனால தான் நடந்துச்சா, அல்லது பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சதுனால நடந்துச்சா, இல்லை யதார்த்தமா நமக்கு நல்ல நேரம் வரும்போது இந்த சோசியட்டு போனோமா? இந்த ஆராய்ச்சிகளை விடுங்க. முதல்ல நமக்கு திருமணம் நடந்துருச்சு, மகிழ்ச்சியா இருக்கும், அவ்வளவுதானே, ஹாப்பி. ஒரு மனிதன் ஆராய்ச்சி பண்ணுவதை விட மகிழ்ச்சியாக வாழ பழகணும், வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழணும், அவ்வளவுதான். அது நடந்தது இல்லையா? திரும்பி அவரு நிறைய பேர் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு. ஆனா அப்படி நடந்தால் கூட நம்ம மனசு பல நிலையில யோசிக்குது, பல விஷயத்தை ஆய்வு செய்யுது, பல ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளுது. அந்த ஆய்வுகளும் ஆராய்ச்சிகளும் குழப்பங்களும் வேண்டாம். நமக்கு ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்றாரு ஜோசியர், நடந்துருச்சு, சந்தோஷம், மகிழ்ச்சியாக வாழ பழகுங்கள். உங்களுடைய மகிழ்ச்சியை வாழ்ந்து காட்டுங்க. அதை தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். ஒரு மனிதன் பிறவி எடுத்துட்டோம், எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வாழ வேண்டியிருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டியிருக்கு, எவ்வளவோ பேருக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அத்தனையும் கடந்து நாம இந்த உலகத்துல வாழ வேண்டியிருக்கு. ஒருத்தர் போய் சொன்னா சொல்றாரு, உனக்கு பெரிய கர்மா இருக்கியா, அதான் உன் லைஃப்ல எவ்வளவு பிரச்சனை நடக்குன்னு சொல்றாரு. ஒரு சோசியத்தை போய் சொன்னா சொல்றாரு, உன் முன் ஜென்மத்துல பெண் சாவருக்கு பெண்களை இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இது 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 ஒரு விஷயங்கள் இருக்கு. இதை ஒரு நண்பரிடம் நான் சொன்னபோது அவர் அதிர்ந்து போனார். உங்க வீட்டுல உங்க அப்பாவுடைய அப்பா காலங்கள்ல ஒரு பொம்பளை பிள்ளை இன்னொருத்தரோட விரும்பிச்சு லவ் பண்ணுச்சு அப்படிங்கிற ஏதோ ஒரு விஷயங்கள் தெரிஞ்சு போக அந்த பிள்ளைய ஏதோ கொன்னுட்டாங்க, தீ வச்சு கொளுத்திட்டாங்கன்னு சொன்னோன்னு ஐயோ அவன் அழுதுட்டான். ஆமா சார், இது எங்க தாத்தா காலத்துல நடந்திருக்குன்னு சொல்றாங்க, இன்னைக்கு நாங்க அவ்வளவு பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னு. இதையெல்லாம் ஒரு ஜோதிடத்துல ஒரு ஜோதிடரால சொல்லிவிட முடிகிறதா?
அதை ஆய்வு செய்ய முடிகிறதா? அது நமக்குள்ள தெரியுதா? எங்கிருந்து இந்த வார்த்தைகள் வருது? அந்த கட்டத்தை பார்க்கிற போது, அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்துடைய நிலையை பார்க்கிற போது தானே உங்களுக்கு இது புரியுது. வாழ்க்கை என்பதுல ஜாதக கட்டத்துக்குள்ள உன் பாட்டங்காலத்துல நடக்கிற விஷயத்த சொல்ல முடியுதுன்னா, அந்த பன்னிரெண்டு கட்டத்துக்குள்ள இவ்வளவு விஷயங்களை ஒரு ஜோதிடர் சொல்றாரு, அதை நம்ம செய்யறோம், அது நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னா மகிழ்ச்சியாக வாழ பழகுங்கள். ஆராய்ச்சி செய்யாதீங்க. இது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, இன்னும் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஒரு விஷயம் நல்லது நடந்தாலும் கேட்பாங்க, கெட்டது நடந்துட்டாலும் கேட்பாங்க. ஒரு விஷயம், இதை நான் எதற்காக சொல்றேன்னா, இந்த பையனை அஞ்சு வயசு வரையும் இந்த குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோங்க, அஞ்சு வயசுக்கு மேல ஆயிட்டா அந்த பையனுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது, நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்றோம். அஞ்சு வயசுல அந்த குழந்தை இறந்து போச்சு. அதற்காக அந்த உறவுகள் என்ன பேசுது? இந்த ஆளு வாய் அன்னைக்கே சொன்னதான் அப்படி ஆகிப்போச்சு. சொன்னாலும் தப்பு, சொல்லலைனாலும் நீங்க ஏன் இந்த வார்த்தையை என்கிட்ட முன்னாடி கொஞ்சம் சொல்லக்கூடாதா, நான் கொஞ்சம் கவனமா இருந்திருப்போமே அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லாட்டா இப்படி சொல்லுவாங்க, சொன்னா அப்படி சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஆய்வுகள் தான் நம்ம மக்களோட இருக்கு. அப்படிப்பட்ட மக்களோட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப எவ்வளவு பெரிய ஆய்வுகள், ஆராய்ச்சிகள் நம்ம மக்கள்கிட்ட இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு விஷயம் நடந்துரும் கவனம்னு சொன்னாலும் அவர் சொன்னதுனாலதான் இது நடந்து போச்சுன்னு சொல்றாங்க. சொல்லாம விட்டுட்டாலும் அதை நீங்க சொல்லியிருந்தா கவனமா இருப்போமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாழ்க்கை நமக்கு மகிழ்ச்சியாக